உலகெங்கும் வாழ்கின்ற அத்தனை சமுதாய மக்களுக்கும் என் பணிவான இரவு நேர வணக்கங்கள். என்னை பெற்ற அன்னைக்கும் என்னை சுமக்கின்ற தாய் தமிழ் மண்ணுக்கும் கோடான கோடி நன்றிகளுடன் இந்த நேரலையை சமர்ப்பணம் செய்கின்றேன். தமிழகத்தில் நிறைய அறிவாளிங்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சொல்லாடல் தான் இருக்கே தவிர, ஆனால் நிறைய சமுதாயத்துக்கு பார்த்தீங்கன்னா இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒற்றை குறிக்கோள். என்ன ஒரு ஒற்றை குறிக்கோள்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பிஜேபி, அதாவது மோடி, மோடி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு. சரி, எதுக்காக தான்டா எதிர்க்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எதுக்கு என்ன காரணம்னு சொல்ல மாட்றாங்க. காங்கிரஸ் இருக்கலாம், காங்கிரஸ் இருக்கலாம், காங்கிரஸ் இருந்தால் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு. காங்கிரஸ் இருந்துச்சே என்ன நல்லா இருந்துச்சு அப்படின்னு கேள்வி கேட்டால், அதுக்கு இவங்க கதை கட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரிவினைவாதையை வந்து கதையாக கட்டுறாங்க. அதாவது குறிப்பாக சிறுபான்மை மக்களுடைய அந்த சிந்தனையை சிதறடிக்கிறத மூளைச்சலவை செய்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ நரேந்திர மோடி ஐயா வந்து இப்போ இந்த எலெக்ஷனுக்காக ராமர் கோயிலை வந்து கட்டி அவசர அவசரமாக திறந்துட்டாரு அப்படின்னு பரவலான ஒரு பேச்சு தமிழ்நாட்டில். மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. ஏன் இப்போ கோவிலே வேண்டாம் அப்படின்னு சொன்ன தெய்வங்களே இல்லை, தெய்வங்கள் இருக்குது, பூசாரிங்க இருக்காங்க. அதாவது இப்போ அந்த கூடாரத்துக்கிட்ட கொண்டு போய் மாட்டிட.